வைத்தியநாத பெருமானுக்கு அரோகரா. அகம் வந்தே மகாதேவம் சுபம் நங்குரோ மரபிற்கெல்லாம் முதல் குருநாதனாகி ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மகாதேவ நமோ வயம் வைஸ்ரவணாய குர்மஹே சமேகாமாய காமேஸ்வரோ வைஸ்ரவணோ ததாது.
சிற்றம்பலம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம்.
சதுர்புஜம் பிரசன்னவதம் தியாயேதே சக்னோ ஓம் போக அமிர்த பிரம்மா போர்பவசவ மமோ பாப்தே சமஸ்தே துரிதக்ஷத்வாரே நமஸ்தே உத்தராதரே வசந்தரது மேஷமாசே சுக்லபக்ஷாயாமஸ்யாம் உபர்யாயாம் ரவ்யாயாம் தசம்யாயாம் யோக வாசரகே வாசரஸ்து மங்களவாசரக்தாய உபர்யாய மகாநக்ஷத்ரே பூர்வே பல்குணி நட்சத்திர சம்யுக்தாய சுப நட்சத்திர சுபயோக சுபகரண சுபலக்ன ஏவம் குண சகல விசேஷ
சூலூரிதி நாம்னாலங்கிருத मध्ये विराजितमान तैलाम्बिका समेत वैद्यनाथीश्वर परिपूर्ण आशीर्वाद अनुग्रह वरप्रसादेन सिद्ध्यर्थम् अस्य மூலாலயாத்
அஸ்ய தைலாம்பிகா சமேத வைத்தியநாத பரமேஸ்வர ஆலயஸ்ய பள்ளியறை பூஜை ஆரம்ப தின அனுகிரகதா சித்தர்த்தம் பக்தகோடி பெருமக்கள் பக்த மகாஜனானாம் லோக மகாஜனானாமஸ்ய சகல சௌபாகிய அனுகிரகதா சித்தர்த்தம் வைத்தியநாத தைலாம்பிகா பரிபூரண அனுகிரகதா சித்தர்த்தம்.
வாசு வருஷம் சித்திரை மாதம் விசேஷமான நன்னாளில் எங்களது தைலாம்பிகை உடனமர் வைத்தியநாத பெருமான் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் செய்விக்கப்பட்டு தைலாம்பிகை அம்பிகையையும் வைத்தியநாத பெருமானையும் இன்று முதல் பள்ளியறை பூஜையின் பயனாக பக்தகோடி பெருமக்கள் அனைவருக்கும் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை உள்ள அனைத்து சிவபக்தர்களுக்கும் கலையாத கல்வியும் குறையாத வயதும் கபடுபாராத நட்பும் கன்றாத பழமையும் குன்றாத இளமையும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் ஆகிய 16 வகையான செல்வப்பெரும் பேறுகளும் அனைவருக்கும் கிடைக்கப்பெற பள்ளியறை மூர்த்தியை போக மூர்த்தியாக பாவித்து இன்று முதல் பள்ளியறை பூஜை வழிபாடுகளை துவக்குகிறோம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. சிவார்ப்பணம்.
பக்தகோடி பெருமக்களே, மையன்பர்களே, சென்ற முறை கும்பாபிஷேகம் செய்கின்ற பொழுது உச்சிக்கால பூஜை ஆரம்பித்து மிக அற்புதமாக நிகழ்வு நடைபெற்றது. இந்த முறை கும்முடைய தைலாம்பிகை வைத்தியநாத பெருமானுடைய சாயா பிம்பம் என்று சொல்வார்கள், போகமூர்த்தி. இந்த பள்ளியறை பூஜை பண்ணோம் அப்படின்னா எல்லாருக்கும் நிம்மதியான உறக்கம் வரும். எத்தனையோ இருக்கும், எதை காசு கொடுத்து வாங்க முடியாது அப்படின்னா உறக்கத்தையும் வாங்க முடியாது. அதை யார் கொடுப்பாங்கன்னா சுவாமி அம்பாள் ஏகாந்தமாக ஒவ்வொரு ஆலயத்திலும் அந்த பள்ளி அறையிலே அவர்கள் ஏகாந்தமாக இருக்கின்ற பொழுது அந்த ஊரிலே இருக்கின்ற பக்தகோடி பெருமக்கள், உலகத்திலே இருக்கக்கூடிய அத்துணை ஜீவராசிகள், எல்லா மானிட பிரிவுகளும் நிம்மதியாக உறங்குவார்கள் என்பதுதான் ஒரு தாத்பரியம். ஏன்னா எதை கூட விலை கொடுத்து வாங்கிடலாம், தூக்கத்தையும் நிம்மதியும் வாங்க முடியாது. அவை இரண்டுமே பகவான் கொடுக்கக்கூடிய சொத்துகள். அதனால இன்று முதல் நம்முடைய ஆலயத்திலே ஆரம்பிக்கக்கூடிய இந்த பள்ளியறை தொன்று தொட்டு இந்த உலகம் உள்ள வரையிலே நிகழப்பட வேண்டும். அதற்கு எல்லோருடைய ஒத்துழைப்பும் மிகச் சிறப்பாக கிடைக்க வேண்டும் என்ற பிரார்த்தனை செய்து இப்பொழுது அம்பாளை அந்த இடத்துல சேர்க்கிறோம்.
யார் எடுக்கிறா? நீங்க ரெண்டு பேரும் இல்ல, நான் சரி அங்க போய் சொல்லிக்கிறேன். ஓம் குரவே சர்வலோகானாம் விசஜே பவரோகிணாம் நிதஜே சர்வ வித்யானாம் தட்சிணாமூர்த்தஜே நமஹ.
கை வருதுங்கண்ணா.
அமைதியா இருங்க.
வீடியோ பழகுற மாதிரி பண்ணிட்டு எல்லாரும் அமைதியா இருங்க.
ராஜாதிராஜ ராஜகம்பீர வைத்தியராஜர் கருமுதல் திருவரை காத்தருள் நாயகர் தென்னாடுடைய சிவன் என் நாட்டவர்க்கும் இறைவன் பிறவ பிணி என்னும் தீரா நோய் தீர்த்து அருளும் சூலூர் ஔஷத வைத்தியநாதர் ஏக நாயகர் போக நாயகராய் போக சக்தியை மகிழ்ந்து அருள திருப்பள்ளி அறைக்கு எழுந்து அருளுகிறார். பராக் பராக் பராக்.
ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க. வந்துடாதீங்க, அப்படியே நின்று பாருங்க. அங்க நின்னு பாருங்க.
பார்வதி பதையே. காவாய் கனகத்திரளே போற்றி. வாக்கில் வளார் செய்க. மன்னன் பொன்முறை அரசு செய்க. மறை அறங்கள் ஓங்குக. நன்மைகொள் சைவ நீதி. நன்மைகொள் சைவ நீதி. நன்மைகொள் சைவ நீதி.
அம்மா வரிசையா வாங்கிக்கோங்கம்மா.
பொறுமையா வாங்க, பொறுமையா வாங்க.
பொறுமையா வாங்க, அப்படியே வரிசையா வாங்கம்மா.
தரிசனம் பண்ணிக்கலாம், பொறுமையா வாங்க.
சாமி பார்த்துட்டு கும்பிட்டு அப்படியே போங்க. அம்மா வழி விடுங்க, அக்காவுக்கு வழி விடுங்க. அம்மா இருங்க இருங்க, ஒரு வழியா ஒரு வழியா வெளியே போங்க.
நான் வாங்கிக்கலாம், தட்டத்துல வாங்கிக்கலாம். யாராவது
வரிசையில் நில்லுங்க, வரிசையில் நில்லுங்க அண்ணா, வரிசையில் நில்லுங்கண்ணா, வரிசையில் நில்லுங்க, வரிசையில் நில்லுங்க. ஏங்க வரிசையில் நில்லுங்க, ஏங்க வரிசையில் வாங்க சொல்லுங்க. வரிசை ஒருத்தர் ஏமா வரிசையில் வரலாமாம்மா? என்ன ஒரு கோயில் ஒரு இது கூட ஒரு அமைதி கிடையாதா? எல்லாருக்கும் கொடுக்கறதா? வரிசையா வாங்க, வரிசையா வாங்க, வரிசையா நில்லுங்க. இடையில வராதீங்க, வரிசையா வாங்க, வரிசையா வாங்க. வரிசையா நில்லுங்க.